மக்களே, இப்படி ஒரு விஷயம் பேசுவேன்னு சொல்லி நானே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இருந்தாலும் என்னால பேசாம இருக்க முடியல. ஏக்கோ Sandra, நீ எடுத்துக்கோக்கா, டைட்டில் எடுத்துக்கோக்கா, ஐம்பது லட்ச ரூபா பணத்தை எடுத்துக்கோக்கா, எல்லாத்தையும் எடுத்துக்கோக்கா. இந்த ரெண்டு கியூட்டிஸ்க்காக நீ எல்லாத்தையும் எடுத்துக்கலாக்கா, தப்பே கிடையாதுக்கா. ஐயோ யோ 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 எம்மா எம்மா எம்மா, இந்த ரெண்டு குழந்தைகளும் இந்த வீடு அவ்வளவு அழகாக்கிட்டாங்க ப்ரோ. சத்தியமா சொல்றேன், இவ்வளவு பெரிய விஷயத்தை நான் எதிர்பார்க்கல ப்ரோ. இந்த ரெண்டு குழந்தைகளும் இத்தனை நாட்கள் இந்த வீடை நான் இப்படி பார்த்ததே கிடையாது. எனக்கு நான் இந்த வீடை பார்த்து இப்படி சிரிச்சதே கிடையாது. ஆனா இன்னைக்கு நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். எதுக்குன்னே தெரியல, அந்த ரெண்டு குழந்தைகள் பண்றதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கேன் ப்ரோ. அதுல முக்கியமா ஒரு குழந்தை இருக்கு பாத்துக்கோங்க, கொஞ்சம் சப்பியா இருக்கு. ஐயோ அந்த அந்த குழந்தை கியூட்டுங்க, சத்தியமா சொல்றேன், செம்ம கியூட்டுங்க. ஐயா பிளீஸ் யாரும் கண்ணு போட்டுறாதீங்க, பிளீஸ் யாருமே கண்ணு போட்டுறாதீங்க, பாவம் அந்த அந்த குழந்தைகள் உண்மையாவே கியூட்டா பண்ணுது ப்ரோ. அது வந்து அந்த அந்த குட்டி சப்பி பொண்ணு இருக்குல்ல, அது மைக்க பிடிச்சு பிடிச்சு பிக் பாஸ் பேசுது ப்ரோ. அந்த பொண்ணு மைக்க பிடிச்சு பிடிச்சு பிக் பாஸ் பிக் பாஸ்ன்னு சொல்லி பேசுறது, ஐயோ பார்க்க அவ்வளவு அழகா இருக்கு ப்ரோ. சத்தியமா இந்த ஒரு விஷயத்த நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பிரஜனுக்கான ஃபேமிலி என்ட்ரியை தான் நான் அதிகமா வெறுத்துட்டு இருந்தேன். வெறுத்துட்டு இருந்த மீன்ஸ் எப்படின்னா, பிரஜன் வீட்டுக்குள்ள வந்து என்ன சண்டை போட போறாரு, என்ன மாதிரி பேச போறாரு, மொத்தம் இந்த ஃப்ரீ ஸ்டாஸ்க்கே அழிச்சிருவாருன்னு சொல்லிட்டு நான் பயங்கர கடுப்புல இருந்தேன். ஆனா அப்படியே ஆப்போசிட் ப்ரோ, சத்தியமா சொல்றேன், அப்படியே ஆப்போசிட். நான் இந்த அளவுக்கு இந்த பிக் பாஸ் சீசன் என்ன பார்த்து சிரிச்சு ஒரு மாதிரி கண் கலங்கி உட்கார்ந்ததே கிடையாது. சத்தியமா இன்னைக்கு நான் ரெண்டு மூணு இடத்துல ஒரு மாதிரி கண் கலங்கி போய் உட்கார்ந்து இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு வீடியோ பேச மனசே இல்லை. நான் அப்படியே லைவ்லேயே உட்காந்துட்டேன். அந்த அந்த லைவ் அந்த அந்த ரெண்டு குட்டீஸ் பண்றதை தான் பார்த்துட்டே இருக்கேன். அந்த அளவுக்கு அழகா இருக்கு ப்ரோ, அந்த அளவுக்கு அழகா இருக்கு. ஆனா இங்க பிக் பாஸ் பண்ணிருக்க ஒரு விஷயம் எனக்கு சத்தியமா பிடிக்கல. இது வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் மாதிரி எனக்கு தோணுது. என்னன்னா, நீங்க பார்த்திருப்பீங்க கண்டிப்பா, இந்த சீசன் பிக் பாஸை பொறுத்தவரைக்கும் என்ன மாதிரி வச்சிருக்காங்கன்னா, ஃப்ரீ டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் ஒருத்தவங்க அவங்களுக்கான குடும்பத்தை பார்க்கணும்னா பிக் பாஸ் கொடுக்குற டாஸ்க்கை பண்ணியே ஆகணும். அது அதுவும் எப்படி பண்ணிருக்காங்க பாருங்களேன். பிக் பாஸ் மொத பாட்டு போடுறாரு. பாட்டு போட்டோன்னே எல்லாருமே கார்டன் ஏரியால வந்து நிக்கிறாங்க. நின்னோடனே ரேண்டமா அந்த கதவை திறக்கிறாங்க. திறந்தோடனே ரேண்டமா அங்க ஒரு குடும்பம் இருக்கும். யார் குடும்பம்லாம் சொல்லவே முடியாது. ரேண்டமா அங்க ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தை காட்டிட்டு அடுத்த செகண்டே டோரை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. க்ளோஸ் பண்ண உடனே அது யாருக்கான குடும்பமோ அவங்க வேகமா ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு ஓட வேண்டியிருக்கு. ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போனா அங்க பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்திருப்பாரு. அந்த டாஸ்க்கை வேகமா செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா வேகமா வெளியே வந்து உங்களுக்கான குடும்பத்தை பார்க்கலாம். இல்ல அந்த டாஸ்க்கை உங்களால செய்ய முடியல, கஷ்டமான டாஸ்கா இருந்துச்சுன்னா ஒருவேளை அந்த ஃபேமிலிக்கு பிக் பாஸ் எவ்வளவு டைம் ஒதுக்கியிருக்காங்களோ அந்த டைம் முடிஞ்சிட்டுனா ஃபேமிலி வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல யாரோ ஒருத்தர் அவங்களுக்கான ஃபேமிலியை மிஸ் பண்ண போறாங்கன்னு தோணுது. ஏன்னா இது வந்து மலையாள பிக் பாஸ்ல உள்ள டாஸ்க் போல. மலையாள பிக் பாஸ்ல இந்த ஃபார்மெட்ல தான் வச்சிருந்திருக்காங்க. அங்க நிறைய டாஸ்க்கை கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் வச்சிருந்திருக்காங்க. அதுவும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு இந்த ஒரு டாஸ்க்கை சொல்லலாம். நமக்கு வந்து ஒரு வீக்லி டாஸ்க்ல பாட்டில தூக்கி போடுறது, கப் அடுக்கிறது, தீப்பெட்டியை சுண்டி விடுறது, போல்டை வந்து அடுக்கிறது, இந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தாங்கல்ல. அதான் இவங்க சட்ட துணி எல்லாம் திருடி வச்சிருந்தாங்கல்ல. ஒரு வார வீக்லி டாஸ்க் வந்து ஃபுல்லா சட்ட துணி எல்லாம் பிக் பாஸ் சாட்டையை போட்டிருந்தாருல. அந்த டைம்ல நம்ம போல்டு பாரு கூட ஒரு போல்டு அடுக்கிறதுக்கு பயங்கரமா கஷ்டப்பட்டிருப்பாங்களா, அந்த மாதிரி டாஸ்க் தான் உள்ள கொடுக்குறாங்க. அப்ப எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி டாஸ்க் இருந்துச்சுன்னா போல்டு பாரு காலி. போல்டு பாரு இருபத்தி நாலு மணி நேரம் உட்கார்ந்து போல்டு அடுக்க போது இல்ல மயக்கம் போட்டு விழ போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில இந்த மாதிரி டாஸ்க்கை கொடுக்குறாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் பிரச்சனைக்கான ஃபேமிலி என்ட்ரி அழகா இருந்துச்சு ப்ரோ, சத்தியமா சொல்றேன், அழகா இருந்துச்சு. எனக்கு எனக்கு எப்படி பேசன்னு தெரியல.
பிக் பாஸ் பாட்டை போடுறாரு, எல்லாம் வெளியே போய் நிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கனி தான் அழுறாங்க. கனி வந்து அந்த அது குழந்தைகள் பாட்டுல ஒரு அம்மா குழந்தைகள் பாட்டு அது, ஓகேவா? கனி ஓட அழ ஆரம்பிச்சாச்சு. ஒரு சைடு திவ்யா, இன்னொரு சைடு சாண்ட்ரான்னு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த டக்குன்னு திறந்தா பிரஜன், சாண்ட்ராக்கான ஃபேமிலி. பார்த்தோன்னே சாண்ட்ரா உடஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கனி உட்காந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல சாண்ட்ரா ஒரு செகண்ட் தான் ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடுறாங்க. ஓடி உள்ள போனா ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஈஸி டாஸ்க் தான். ஆனா என்னதான் ஈஸி டாஸ்க் கொடுத்தாலும் அந்த இடத்துல ஒரு பதட்டம் இருக்கும் தெரியுமா? அந்த பதட்டம் நம்மளை கண்ணை மறைச்சிரும், நமக்கு பிளாங்கா தான் இருக்கும். அங்க கொடுக்கப்பட்ட டாஸ்க்னா இது நீங்க கண்டிப்பா நிறைய இதுல பாத்திருப்பீங்க. அங்க வந்து நாலு வகையான கலர் பால்ஸ் இருக்கும், அஞ்சு கோடு போட்டு வச்சிருப்பாங்க. கலர் பால்ஸை மாத்தி மாத்தி இந்த நாலு இதுல அடுக்கி வச்சிருப்பாங்க. அப்போ அந்த நாலு கலர் பாலையுமே கரெக்டா ரோவா கொண்டு வரணும். மேல இருந்து ஒரு பாலா எடுத்து இப்படி இப்படி மாத்தி மாத்தி வச்சு வச்சு கரெக்டா அந்த நாலு கலர் பால்ஸையும் கரெக்டா கொண்டு வரணும், ஓகேவா? இதுதான் டாஸ்க்கா வச்சிருக்காங்க. மேல இருந்து ஒண்ணு ஒண்ணா மாத்தி மாத்தி போட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆக்சுவலா ஸ்பெண்ட் பண்ணா அந்த டாஸ்க்கை ஈஸியா முடிச்சிடலாம். ஆனா அந்த இடத்துல பதட்டத்துல இருக்கும்போது கண்டிப்பா அஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் கூட ஆகும். அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து ஸ்டார்டிங்ல அழ ஆரம்பிச்சிட்டாங்க, அழுதுட்டே இருக்காங்க அழுதுட்டே இருக்காங்க. அவங்களுக்கு அந்த டாஸ்கே ஃபர்ஸ்ட் புரியல, சும்மா மாத்தி மாத்தி வச்சுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ஒரு செகண்ட்ல பயமே வந்துட்டு, ரைட்டு சாண்ட்ரா முடிச்சு விட போறாங்க, இது எங்கேயோ போய் முடிய போகுது, சாண்ட்ரா ஃபேமிலியை ரொம்ப லேட்டா தான் பார்ப்பாங்க போலன்னு சொல்லி பயந்துட்டேன். பட் இருந்தாலும் பிக் பாஸ் இடையில இடையில வந்து ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை பதட்டப்படாதீங்க பதட்டப்படாதீங்கன்னு சொல்லிட்டு பேசி பேசி ஒரு வழியா பண்ண வைக்கிறாங்க. இதுல உள்ள காமெடி நடந்துச்சு. ஏன்னா இப்ப சாண்ட்ரா அவர்கள் அந்த ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போன அடுத்த செகண்டே பிரஜனுக்கான ஃபேமிலி உள்ள வந்துருவாங்க. அவங்க உள்ள வந்துருவாங்க, ஓகேவா? பிரஜனுக்கான ஃபேமிலி உள்ள வந்து லிவிங் ஏரியால உட்காந்து சாண்ட்ரா ஆடுற கேமை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த குட்டீஸ் வந்து அந்த கேமை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுல யாரு மீனும் யாரு பார்த்தோன்னு தெரியலங்க. ஆனா கியூட்டா இருக்காங்க. கண்ணு போட்டுறேன் எங்க கைஸ், நான் கண்ணு போடல, யாருக்கு யாரும் கண்ணு போட்டுற கூடாதுப்பா எப்பா, கியூட்டா இருக்காங்க, ஓகேவா? அப்போ அதுல அந்த சப்பி பொண்ணு தான் பயங்கரமா அந்த பொண்ணு பேசுது, நல்லா இருக்கு அந்த பொண்ணு. அந்த பொண்ணு என்ன பண்ணு தெரியுமா, அந்த டாஸ்க் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு போச்சு எப்படி ஆடணும்னு சொல்லிட்டு. அப்ப அந்த பொண்ணு திவ்யா கிட்ட இருந்தாங்க. அப்ப திவ்யா கிட்ட சொல்றாங்க, இது எனக்கு தெரியும், இது என்ன டாஸ்க்னு எனக்கு தெரியும், இது பண்ணலாம், நம்ம வேணா பண்ணலாமா, பிக் பாஸ்ட கேட்கலாமான்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுது. அப்ப திவ்யா சொல்றாங்க, நீ பிக் பாஸ்ட கேளு அப்படின்னு. அந்த பொண்ணு மைக்க பிடிச்சி கேக்குறாங்க ப்ரோ. அந்த அந்த பொண்ணு மைக்க பிடிச்சி பிக் பாஸ் நாங்க வேணா போய் விளையாடலாமான்னு சொல்லிட்டு பிக் பாஸ்ட கேக்குது அந்த பொண்ணு. அந்த பொண்ணு அழகா பேசுதுங்க. அந்த பொண்ணு அழகா பிக் பாஸ் பேசுது. அப்ப பிக் பாஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கான பேர் அந்த பொண்ணு தெரிஞ்சு வச்சிருக்கு, எல்லாருக்கான பேரை ஆக்சுவலா தெரிஞ்சு வச்சிருக்கு. அப்ப அந்த பொண்ணு அழகா மைக்க பிடிச்சி பிக் பாஸ் நாங்க வேணா போய் ஆடலாமான்னு சொல்லி கேக்குது. அப்ப பிக் பாஸ் ரெஸ்பாண்ட் பண்ணல. உள்ள பார்த்தா சாண்ட்ரா ரொம்ப கஷ்டப்பட்டு கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல முடிச்சிட்டாங்க. நல்ல வேளை ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு ஒரு கட்டத்துல முடிச்சிட்டாங்க. முடிச்சிட்டு ஓடி வராங்க. ஓடி வந்து அந்த ரெண்டு குழந்தைங்களை கட்டி பிடிக்கும் போது பார்க்கவே அழகா இருந்துச்சு. சத்தியமா சொல்றேன், செம கியூட்டா இருந்து நல்ல ஒரு மூமெண்ட். அதான் சொல்லுவேன், நான் நான் சொன்னேன் தெரியுமா, இந்த பிக் பாஸை நம்ம எவ்வளவுதான் வெறுத்து வெறுத்து பார்த்தாலும், எவ்வளவுதான் இவங்க யாரையுமே நமக்கு பிடிக்கலனாலும், அந்த ஃப்ரீ டாஸ்க்குன்னு வரும்போது நம்ம வந்து மாறிடுவோம், நம்மளே மாறிடுவோம். நமக்கு அந்த ஃப்ரீ டாஸ்க் அவ்வளவு பிடிக்கும். ஏன்னா யாரோ ஒருத்தவங்க ஃபேமிலி எப்படியோ வருவாங்க, கியூட்டா வருவாங்க, இல்ல கோவத்துல வருவாங்க, ஏதோ ஒண்ணு இருக்கும். எல்லா வகையான எமோஷன்ஸை பார்க்க முடியும் நம்மளால. நிறைய குழந்தைகள் வேற வருவாங்க. அது மட்டும் இல்லாம குட்டி குழந்தைகள் யாருக்கு பிடிக்காம இருக்கும்? கண்டிப்பா பிடிக்கும். முக்கியமா பெண் குழந்தைகள்.
கியூட்டே. அப்போ ஓடி வந்து கெட்டி பிடிச்சு அந்த பொண்ணு அழகா பேசுதுங்க, அழகா பேசு. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு நிறைய ஃபாலோ பண்ணியிருக்கும் போல. அந்த சப்பி பொண்ணுக்கு சபரியை பிடிக்கல. இந்த அண்ணா தானே இப்ப பாரு கண்ணுல மிதிச்சது இந்த அண்ணா தானேன்னு சொல்லிட்டு சபரிக்கு மிதி கொடுத்துட்டு இருக்கு அந்த பொண்ணு. சபரியும் பரவாயில்ல, உருண்டு உருண்டு ஜாலியா விளையாடுறாப்புல, பார்க்க நல்லா இருக்கு, ஒரு மாதிரி கியூட்டா இருந்துச்சு. இப்போ நல்லா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல பிரச்சனை என்ன பண்றாருன்னா, சாண்ட்ரா வெளியே தனியா கூட்டு போறாரு. அப்போ நான் ரைட்டு வன்மத்தை கக்க போறாருன்னு பார்த்துட்டு இருந்தா வெளியே போயிட்டு சொல்றாரு, எனக்கு பட வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஜனவரி மாசம் படம் ஸ்டார்ட் பண்ற ஒரு பெரிய படம், ஹாலிவுட் ரேஞ்சுக்கு ஒரு படம் எடுக்க போறாங்க, ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனில எனக்கு படம் கிடைச்சிருக்கு, நீ பயப்படாத, எல்லாம் நீ ஓகே ஆயிரும், நீ எதுவுமே யோசிக்காதன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து பேசுறாப்புல. பேசும்போது நல்லா இருக்கு. பேசிட்டே இருக்கும்போது இன்னொரு விஷயத்த சொன்னாப்புல, திவ்யா கிட்ட பேசிட்டல ஓகே, திவ்யா கிட்ட பேசணும் ஓகே, எதுவும் பிரச்சனை இல்லை, எல்லாம் எல்லார்ட்டையும் பேசி ஜாலியா இரு, இது உனக்கான ஆட்டம், நீ எனக்காக வந்தேன்னு சொன்னா ஓகே, இப்ப நான் வெளியே போயிட்டேன், நீ உனக்கான ஆட்டத்தை போடு, நல்லா இருக்கு, எல்லார்ட்டையும் பேசு, ஜாலியா இரு. அது மட்டும் இல்லாம அந்த உனக்காக பாட்டு பாடினாங்கன்னு சொன்னால, அது உனக்காக பாட்டு பாடல, உங்க ரேண்டமா பாடினது, அது நீ உனக்கு நீன்னு எடுத்துக்கிட்ட பாப்பான்னு வந்தோடனே உனக்காக பாடல, அவங்க ரேண்டமா பாடினது, யாருமே உன்னை அப்படி வெறுக்கல அந்த வீட்டுலன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஓரளவு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாப்ல. நீங்க மட்டும் உள்ள வந்து வன்மத்தை கக்கியிருந்தீங்கன்னா அந்த குட்டி பசங்க உண்டாக்குன அந்த அழகான ஃபீலை நீங்க அழிச்சிருப்பீங்க. நல்ல வேளை பிரச்சனை உள்ள போயிட்டு அந்த மாதிரி விஷயத்த பண்ணல. யோசிச்சு பாருங்க, அந்த குட்டி பசங்க ஒரு பெரிய விஷயத்தை கிரியேட் பண்ணிட்டாங்க வீட்டுக்குள்ள. சாண்ட்ரா மேல இருந்த பேர் மொத்தமா எனக்கு தெரிஞ்சு அழிஞ்சிரும் இதுக்கப்புறம், ஓகேவா? அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்தை அழிக்கிற மாதிரி பிரச்சனை பண்ணியிருந்தாரா முடிஞ்சு போயிருக்கும். இங்க அந்த குட்டி பொண்ணு ஒண்ணு பண்ணிச்சு. அந்த குட்டி பொண்ணு ரெண்டு பேரும் உள்ளதா இருந்தாங்க, ஓகேவா, ரூம்குள்ளதான் இருந்தாங்க. இவங்க வெளியே இருக்காங்க. இவங்க வந்து வெளியே அந்த கார்டன் ஏரியால முக்கில் உட்காந்து சோஃபால பேசிட்டு இருக்காங்க. அப்ப அந்த சப்பி பொண்ணு வருது. அந்த சப்பி பொண்ணுக்கான பேர் யாரா சொல்லுங்கப்பா, மீனுவா பாத்துவான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்க இருந்து ஓடி வரும்போது மயக்க பிடிச்சிட்டு பிக் பாஸ் நான் எங்க அம்மாட்ட பேசாம பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்டுட்டு வருது ப்ரோ. அது பார்க்க நல்லா இருந்துச்சு. ஐயோ கியூட்டு, கண்ணு போடாதீங்க ஐயா, கண்ணு போட்டுறாதீங்க ஐயா, கண்டிப்பா கண்ணு போட மாட்டீங்க, நம்ம யாருமே அப்படி பண்ண மாட்டோம். இருந்தாலும் நம்ம சொல்றதே ஒரு வகையில கண்ணா இருக்கும். அதாவது கல்லடி கூட படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதுதான் சொல்லிட்டே இருக்கேன். எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு, பட் இருந்தாலும் ஓகே. இப்போ அந்த பொண்ணு அழகா ஓடி வருது, அழகா ஓடி வந்து பிக் பாஸ்ட்டை கேட்டுட்டு வந்து பேசுது. ஆனா அவங்க அம்மா கிட்ட ஒரு விஷயத்த சொல்லு, அழாதம்மா, அழாத, ப்ளீஸ் அழாத, நீ வந்து கார்ஜியஸா இருக்கணும், நீ அழாத, நீ அழுதா வந்து அந்த கார்ஜியஸ் குறையுது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுது bro. Cute cute Max cute, கண்ணு பண்றேங்க கியூட்டு, நல்லா இருந்துச்சு, சத்தியமா நல்லா இருந்துச்சு. அது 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 வேற லெவல். அந்த பொண்ணு போயிட்டு அழாதம்மான்னு சொல்றது, உடனே சாண்ட்ரா கட்டி பிடிச்சி அழுறது நல்லா இருக்கு. உண்மையாவே பயங்கரம் ப்ரோ, உண்மையா பயங்கரம். இத்த இத்தனை நாட்கள் இந்த பிக் பாஸை வெறுத்து வெறுத்து ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஒரு பெரிய ட்ரீட் மாதிரி இருக்கு, பெரிய ட்ரீட் மாதிரி இருக்கு. அந்த குழந்தைகள் கூட எல்லாரும் ஜாலியா விளையாடுறாங்க. அதுல ஒரு குழந்தைக்கு பாரு தான் பிடிச்சிருக்கு, பாரு பேரை சொல்லிட்டு இருக்கு, பாருவும் அரோராவும் தான் பிடிக்குமா. அது நல்லா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. கமாருதி நல்லா தூக்கி சுத்திட்டு இருக்காப்ல, அந்த பக்கம் சபரி உட்காந்து விளையாடிட்டு இருக்காப்ல. பார்க்கவே ரொம்ப கியூட்டா இருக்கு, ரொம்ப கியூட்டா இருக்கு, ரொம்ப ரொம்ப கியூட்டா இருக்கு. அண்ட் நம்ம பிரஜன் இப்போ வரைக்கும் திவ்யா மேல எந்த ஒரு வன்மத்தை கேட்கல. இப்படியே அவர் வெளியே போனாருன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லது. அண்ட் பிக் பாஸ் நல்லா ஃபன் பண்ணாரு. அந்த மனுஷன் கூப்பிட்டு ஒரு டான்ஸ் ஆடுங்க, அது பண்ணுங்க இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் டான்ஸ் ஆடுறாங்க. அந்த பொண்ணு அந்த அந்த சப்பி பொண்ணு இருக்குல்ல, அந்த சப்பி பொண்ணு எனக்கு தெரிஞ்சு செம்மையா வரும் ப்ரோ. சத்தியமா சொல்றேன், அந்த அந்த பொண்ணுகிட்ட நேச்சுரலாவே ஒரு ரியாக்ஷன்லாம் வருது. அவன் அவன் நடிப்பாரக்கன்னு சொல்றது, இந்த கொட்டி பண்ண பாருங்க அப்படி நேச்சுரலா வருது. பிக் பாஸ் கூப்பிட்டோன்னு அந்த மாதிரி நிறைய பண்ணுது அந்த பொண்ணு. அது நல்லா இருக்கு பார்க்க, செம்மையா இருக்கு. ஸோ வேற லெவல் பண்ணு, ஸோ வேற லெவல் பண்றாங்க அந்த ரெண்டு பேரும், பார்க்கவே அழகா இருக்கு. கியூட்டிஸ் கியூட்டிஸ் கண்ணு பற்றக்கூடாது. பிரஜனை வெளியே கூட்டு போனோன்னு நல்லா அண்டா சைஸ்ல பூசணிக்காய் வாங்கி சுத்தி உடனே கண்டிப்பா இன்னைக்கான எபிசோட்ல வருவாங்க. எல்லாருக்கான கண்ணு கண்டிப்பா படத்தான் செய்யும். ஸோ நல்லா இருக்கு. ஸோ உங்களுக்கான கருத்தை சொல்லுங்க. சபரியை போட்டு அடி வெளுத்துட்டு இருக்க அந்த பொண்ணு பார்க்கவே. அண்ட் சாண்ட்ரா அப்பா இப்போ கூட்டு வச்சு கொஞ்சிறது என்ன, ஒதுக்கி வச்சிருந்த சாப்பாடுலாம் கொடுக்கறது என்ன, முடி வெட்டி விடுறது என்ன, நிறைய விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்க நல்லா இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த இந்த விஷயத்தை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லா தயவு செய்து ஈவிலை போட்டு விடுங்க கைஸ். அந்த ரெண்டு குட்டீஸ்க்கும் நம்ம கண்ணு போட விடாது, ஈவிலை போட்டு விடுங்க கமெண்ட் செக்ஷன்ல. அடுத்த இதுல பார்க்கலாம்.